அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. சதி ஆலோசனை. சற்று நேரத்திற்கெல்லாம் அருண்மொழி தேவியும் இளவரசர் விக்கிரமனும் குடிசைக்குள் வந்து சுவாமி என்று சொல்லி சிவனடியாரின் பாதத்தில் வணங்கினார்கள். சிவனடியார் விக்கிரமனை தூக்கி எடுத்து அணைத்து கொண்டு ஆசிர்வதித்தார். 6 வருஷத்துக்கு முன் அரியா பருவத்தில் இருந்த விக்ரமன் இப்பொழுது இளங்காலை பருவத்தை அடைந்து ஆஜானுபகுவாக விளங்கினான். அவன் முகத்தில் வீரக்கலை திகழ்ந்தது. உள்ளத்தில் பொங்கிய ஆர்வத்தின் வேகம் கண்களில் தெரிந்தது. படபடவென்று பேசத் தொடங்கினான். சுவாமி, நேற்றிரவு என் கனவில் என் தந்தை வந்தார். என்னை அழைத்து கொண்டு சிராப்பள்ளி மலைக்கு போனார். அங்கே உச்சியில் பறந்து கொண்டிருந்த பல்லவர்களின் சிங்கக்கொடியை காட்டினார். சுவாமி, இனிமேல் என்னால் பொறுத்திருக்க முடியாது. நீங்கள் என்னை ஆசிர்வதிக்க வேண்டும் என்றான். என்னுடைய ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கிறது விக்ரமா. சரியான காலம் வரும் வரையில் காத்திருக்கும்படிதானே சொன்னேன். இப்போது காலம் வந்துவிட்டது. நீ என்ன செய்ய உத்தேசித்திருக்கிறாய் சொல்லு. வெறும் பதட்டத்தினால் மட்டும் காரியம் ஒன்றும் ஆகிவிடாது. தீர யோசித்து ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும். உன் தந்தை உனக்கு கொடுத்துவிட்டு போன குறள் நூலில் தெய்வ புலவர் என்ன சொல்லியிருக்கிறார்? எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு. இதை நீ எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆம் சுவாமி, எண்ணிதான் துணிந்திருக்கிறேன். வரப்போகும் புரட்டாசி பௌர்ணமி அன்று சிராப்பள்ளி மலை மீது பறக்கும் பல்லவர் கொடியை எடுத்தெறிந்து விட்டு அங்கே புலிக்கொடியை பறக்கவிடப் போகிறேன். யார் என்ன சொன்ன போதிலும் இந்த தீர்மானத்தை நான் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. மிக்க சந்தோஷம் விக்ரமா. உன் தீர்மானத்தை மாற்றிக்கொள்ளும்படி நானும் சொல்லப் போவதில்லை. இந்த நாள் எப்பொழுது வரப்போகிறது என்றுதான் காத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீ தீர்மானித்த காரியத்தை நிறைவேற்ற என்ன ஏற்பாடு செய்திருக்கிறாய்? அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். புலிக்கொடியை பறக்க விட்டுவிட்டால் போதுமா? அதை காத்து நிற்க படைகள் வேண்டாமா? பல்லை தளபதி அச்சுதவர்மன் சும்மா பார்த்து கொண்டிருப்பானா? அந்த கவலை தங்களுக்கு வேண்டவே வேண்டாம். சோழ நாட்டு மக்கள் எல்லோரும் சித்தமாக இருக்கிறார்கள். பொன்னனை கேளுங்கள், சொல்லுவான். புரட்டாசி பௌர்ணமி அன்று வீரர்கள் பலர் உறையூரில் வந்து கூடுவார்கள். புலிக்கொடி உயர்ந்ததும் அவர்கள் என்னுடைய படையில் பகிரங்கமாக சேர்ந்து விடுவார்கள். உறையூரில் உள்ள பல்லை சைன்யத்தை சின்ன பின்னமாக்கிவிட்டு அச்சுதவர்மாவையும் சிறைப்படுத்தி விடுவோம். இந்த அபாயகரமான முயற்சியில் உனக்கு யார் ஒத்தாசை செய்கிறார்கள்? யார் உனக்கு படை திரட்டுகிறார்கள்? நீயோ வசந்த மாளிகையை விட்டு வெளியே போவதே கிடையாதே. என் சித்தப்பா மாரப்ப பூபதிதான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். அவர் ரகசியமாக ஒரு பெரிய படை திரட்டி வைத்திருக்கிறார்.
மாரப்ப பூபதி என்றதுமே சிவனடியாரின் முகம் கருத்தது. அவர் விக்கிரமனை நடுவில் நிறுத்தி, யார் மாரப்ப பூபதியா இதெல்லாம் செய்கிறான்? அவனிடம் உன் உத்தேசத்தை எப்பொழுது சொன்னாய் என்று கேட்டார். சித்தப்பா, முன்மாதிரி இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடியோடு புது மனிதராகிவிட்டார். என் தகப்பன் விஷயத்தில் நடந்து கொண்டதற்காக மிகவும் பச்சாதாபப்படுகிறார். அதற்கு பரிகாரமாக இப்பொழுது சோழ நாட்டின் விடுதலைக்கு தன் உயிரையும் கொடுக்க சித்தமாக இருக்கிறார் என்றார் விக்ரமன். சிவனடியார் அருண்மொழியை பார்த்து, தேவி, இது நிஜம்தானா என்று கேட்டார். ஆம் சுவாமி, மாரப்ப பூபதி மனம் திருந்தியவராகத்தான் காணப்படுகிறார் என்றாள் அருள்மொழி. மெத்த சந்தோஷம் விக்ரமா, உன்னுடைய ஆசை நிறைவேறட்டும். தேவசேனாதிபதி என கார்த்திகேயர் உனக்கு துணை நிற்கட்டும். உன் தோளுக்கு வாளுக்கும் பராசக்தி பலம் அளிக்கட்டும். அவசியமான சமயத்தில் மறுபடியும் நான் வருவேன். இப்பொழுது போய் வருகிறேன் என்று எழுந்தார் சிவனடியார். சுவாமி, என் சித்தப்பா இப்பொழுது வருவதாக சொல்லியிருக்கிறாரே, அவர் தங்களை பார்க்க மிகவும் ஆசையாக இருக்கிறார். தாங்கள் கொஞ்சம் இருந்து போக வேண்டும் என்று கூறினான் விக்ரமன். இல்லை விக்ரமா, எனக்கு இருக்க நேரமில்லை. எது எப்படியான போதிலும் உன் உறுதியை கைவிடாதே, உன் தந்தையின் வாக்கை மறந்து விடாதே என்றார். அருண்மொழி தேவி அப்பொழுது பொன்னனை பார்த்து, பொன்னா, இளவரசரையை அழைத்து கொண்டு நீ படகுத்துறைக்கு போ, இதோ நான் வந்து விடுகிறேன் என்று சொல்ல பொன்னனும் விக்கிரமனும் உடனே வெளியேறினார்கள். அருண்மொழி தேவி அப்போது சிவனடியாரின் பாதங்களை நமஸ்கரித்து அந்த பாதத்தை பிடித்து கொண்டபடி சொன்னாள், சுவாமி, தாங்கள் யாரோ எனக்கு தெரியாது. என்னவெல்லாமோ தங்களை பற்றி நான் சந்தேகித்தேன். ஆனால் தாங்கள் எங்கள் நன்மையை நாடுகிறோர் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் தங்களை யார் என்று தெரிந்து கொள்ளவும் நான் ஆசைப்படவில்லை. தாங்கள் யாராக இருந்த போதிலும் சரி, அடியாளுக்கு ஒரு வரம் தர வேண்டும். எனக்கு தங்களைத் தவிர வேறு கதி கிடையாது. சிவனடியார் கண்களில் கண்ணீர் துளித்தது. என்னால் முடிகிற காரியத்தை கட்டாயம் செய்கிறேன் அம்மா, கேள் என்றார். தாங்கள் மகான், தங்களால் முடியாத காரியம் எதுவும் இருக்க முடியாது. வேறென்ன நான் கேட்கப் போகிறேன்? என் பிள்ளையின் உயிரை தாங்கள் காப்பாற்றி தர வேண்டும் சுவாமி. இவன் இப்போது செய்ய போகிற காரியம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. மகாசக்தி வாய்ந்த பல்லவ சக்கரவர்த்தியை எதிர்த்து இளம் பிள்ளையான இவனால் என்ன செய்ய முடியும்? எல்லாம் தெரிந்த தாங்களும் இந்த காரியத்தில் இவனை ஏவி விட்டிருக்கிறீர்கள். தங்களுடைய நோக்கம் என்னவோ எனக்கு தெரியவில்லை சுவாமி. என்னவாயிருந்தாலும் அவனுடைய உயிரை காப்பாற்றி கொடுக்கும் பொறுப்பு உங்களுடையது என்று ராணி தழுதழுத்த குரலில் கூறினார். உயிரை காப்பாற்றும் சக்தி மிக்கவர் கடவுள் ஒருவர்தான் அம்மா. ஆனாலும் உனக்கு ஒரு உறுதியை கொடுக்கிறேன். விக்ரமனுடைய வீர தந்தை ஆத்மா அவன் பக்கத்தில் இருந்து அவனை காப்பாற்றும். நீ கவலைப்படாதே, எழுந்திரு என்றார். அச்சமயம் மேற்கு திசையில் தூரத்தில் இருந்து குதிரையின் குளம்படி சத்தம் கேட்கவே சிவனடியார் விரைவாக விடைபெற்று கொண்டு கிழக்கு திசையை நோக்கி நடந்தார். சிவனடியார் சென்ற சற்று நேரத்திற்கெல்லாம் மாரப்ப பூபதி குதிரை மீது வந்து இறங்கினான். உடனே, விக்ரமா, சிவனடியார் வரப்போகிறதாக சொன்னாயே, வந்து விட்டாரா என்று கேட்டான்.
இப்பொழுதுதான் போனார் சித்தப்பா, போய் சில வினாடிகள் கூட ஆகவில்லை. சற்று முன்னர் நீங்கள் வந்திருக்க கூடாதா என்று விக்ரமன் சொன்னவுடன் சிவனடியார் போன திசையை நோக்கினான். அதை பார்த்த மாரப்பன், இந்த சாலை வழியாகத்தானே போனார், இதோ அவர் முகத்தை பார்த்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று கூறி மறுபடியும் குதிரையை ஏறி விரைந்தான். ஆனால் அவன் அந்த நதிக்கரை சாலையோடு வெகு தூரம் குதிரையை விரட்டி கொண்டு போயும் சிவனடியார் தென்படவில்லை. அவர் மாயமாக மறைந்து விட்டார். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.